இதுக்கு ஆகிற செலவு ஒரு அஞ்சு ரூபா ஆகுங்க. பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி பாட்டில், ஒரு சூடாக பழுக்க வச்ச ஒரு கம்பி ஒன்று, ரெண்டாவது நாட்டு சக்கரை எல்லாத்துக்கும் தெரியுங்க, தண்ணீர்.
ஒரு டம்ளர்.
உங்களுக்கு வித்தின் ஒரு ரெண்டு நாளுக்குள்ள உங்களுக்கு ஈ வந்து கட்டுத்தரில் ஒரு ஈ கூட இருக்காதுங்க. இதுக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியே சொல்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறது தான் அண்ணாச்சி நம்ம பண்ணைக்கு வந்து டாப் குவாலிட்டி மாடு. இன்னும் பல்லே போடல, எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. ஒரிஜினல் பிரீடு ஹெச்எஃப்.
அண்ணாச்சி நம்ம ஏரியாலாம் முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு மாடு கிடைக்குது.
ஆமாங்க,
ஆனா இங்க அறுபதாயிரம் ஐம்பதாயிரம் சொல்றீங்க, என்ன காரணம்?
அதான் பிரீடு மாடு. ஆனால் காட்டு மேய்ச்சல்லே வளர்ந்த மாடுங்க, தோட்டத்திலேயே வாங்கினதாங்க. தோட்டம் உள்ளவங்களும் வச்சுக்கலாம், பண்ணைக்கும் செட் ஆகும். ரெண்டு வளர்ப்புக்குமே இது வாங்கிக்கலாம். இன்னைக்கு காலையில் தான் கண்ணு போட்டுச்சுங்க. தலையத்துல இந்த மாடு ஒரு பதிமூணு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க.
இந்த மாடும் கண்ணுக்குட்டியும் வாங்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல லாபம், நல்ல லாபம்.
தமிழ் விவசாய சொந்தங்களுக்கு அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வாரம் வியாபாரம் வந்து பரவாயில்லன்னு சொல்லாமன்னாச்சு. இந்த வாரம் பொள்ளாச்சிக்கு போச்சுங்க, கோயம்புத்தூருக்கு போச்சு, சேலம் லோக்கல்ல போச்சுங்க, அஞ்சு டிஸ்ட்ரிக்டே போச்சுங்க இந்த வாரம்.
அண்ணாச்சி மழை காலங்கள்ல நோய் வருவதற்கான காரணங்கள் என்ன?
ம்
நம்ம கட்டுத்தரையை எப்படி பராமரிக்கணும்?
மெயினாக நம்ம வந்து கட்டுத்தரில் ஒரு மாட்டுக்கு காய்ச்சலோ ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு மெயினான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுத்தரில் வந்து ஈக்கள் தொல்லை, கொசு தொல்லை அதிகமாக இருந்துச்சுன்னா மாட்டுக்கு வந்து பொதுவாகவே இன்ஃபெக்ஷன் வரும், காய்ச்சல் வரும், வயிற்றுப்போக்கு. பொதுவாகவே கட்டுத்தறி வந்து சுத்தமாக வச்சிருந்து ஈ கொசுக்கள் வராமல் தடுக்கிறது ரொம்பவே பெஸ்ட் ஆப்ஷன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வராமல் இருக்கிறதுக்கு எளிய முறை, அதாவது நான் வந்து என் கட்டுத்தறியில் நான் என்ன யூஸ் பண்ணுறேனோ அதை சொல்கிறேன் உங்களுக்கு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கிடைக்கும்.
குறைந்த செலவுல எப்படி அந்த ஈக்களை கட்டுப்படுத்தலாம்?
அண்ணாச்சி அண்ணாச்சி பொதுவாகவே செலவுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆகிற செலவு ஒரு அஞ்சு ரூபா ஆகுங்க.
எவ்வளவு செலவு ஆகும்?
வெறும் அஞ்சு ரூபா தான் ஆகும்.
அஞ்சு ரூபால முடியுமா?
அஞ்சு ரூபாவில் கன்ஃபார்ம் முடியுங்க.
ஒரு பத்து ரூபா ஆகாதா?
பத்து ரூபாலாம் ஆகாது, அஞ்சு ரூபா அதிகங்க. இந்த மாதிரி வெறும் பாட்டில் எடுத்துக்கிறீங்க, ரைட்டுங்களா?
ஆ ம்
வெறும் பாட்டில் எடுத்து இந்த அளவுக்கு, அதாவது ஒரு கால் லிட்டர் தண்ணி அதில் ஊற்றி அதுக்கு மேலே இருக்க அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூடான கம்பியை வந்து நெருப்பில் காய்ச்சிக்கணுங்க.
ம்
காய்ச்சி இந்த ஓட்டையை வந்து நம்ம போடணும். ஒரு நாலு ஓட்டை, அதிகமாக தேவையில்ல, ஒரு நாலு ஓட்டை நம்ம போடணுங்க, ரைட்டுங்களா?
ம்
நாலு ஓட்டை போட்ட பிறகு இதுக்கு தேவையான படுற பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி பாட்டில், ஒரு சூடாக பழுக்க வச்ச ஒரு கம்பி ஒன்று, ரெண்டாவது நாட்டு சர்க்கரை.
ம் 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 காட்டுங்க நாட்டு சக்கரை.
நாட்டு சர்க்கரை எல்லாத்துக்கும் தெரியுங்க, தண்ணீர், ரைட்டுங்களா?
ஒரு டம்ளர். ஆ ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையை நம்ம பாட்டிலில் கலந்து, அதாவது நாட்டு சர்க்கரை தண்ணியில் ஃபஸ்ட்டு கலந்துக்கணுங்க,
ம் ம்
ரைட்டுங்களா?
நல்லா மிக்ஸ் பண்ணணுமா?
நல்லா மிக்ஸ் பண்ணி
அந்த கம்பி வச்சு மிக்ஸ் பண்ணுங்க.
நல்லா நாட்டு சர்க்கரையை கலக்கிக்கணுங்க.
ம்
அதாவது எந்த அளவுக்கு நீங்கள் சீனி போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஈக்கள் வந்து சீக்கிரம் சாகும், அரெஸ்ட் ஆயிரும்.
நாட்டு சக்கரை எவ்வளோக்கு நம்ம நாட்டு சக்கரை போடணும்?
எவ்வளோக்கு எவ்வளோ, அதாவது ரொம்ப இனிப்பு தன்மையாக போடணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு, அதாவது இன்னும் கூட சேர்த்திக்கலாங்க, தப்பு கிடையாதுங்க.
ம் ஒரு டம்ளர் கூட சேர்த்துக்கலாம்.
எவ்வளோ ஒரு டம்ளர் கூட சேர்த்திக்கலாம், உங்களுக்கு டக்குன்னு கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் ஆயிருங்க. எந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கட்டுத்தரில் ஈ வராதுங்க. இது நான் ரெகுலராக பயன்படுத்துகிற முறை தான், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கிடைக்கும். தைரியமாக நீங்கள் யார் வேணால் பயன்படுத்தலாம். நாம் ரெண்டு மெத்தடில் இன்னைக்கு ஈ அழிக்க போகிறோம். ஒன்று வந்து இந்த மாதிரி வந்து பாட்டிலில் ஊற்றுறது ஒன்றுங்க.
ம்
இந்த மாதிரி அந்த ஓட்டை ஓட்டை போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஓட்டை வரைக்கும் மட்டும்தான் ஊற்றணும், அது தாண்டக்கூடாது.
ம் அதை தாண்டிடக்கூடாது.
கரெக்டாக பாருங்கள், அந்த ஓட்டையோட அளவு பாருங்க, கரெக்டாக இருக்குங்களா?
ஓகே.
அப்புறம் மேலே வந்து மூடி போட்டுக்கணுங்க.
ம் அவ்வளோதான்.
ரைட்டுங்களா? மூடி போட்டு ஒரு கயிறு போட்டு நல்லா கட்டிடணும்.
ம்
இந்த மேலே இடத்துல நல்லா கயிறு போட்டு கட்டி உங்களோட கட்டுத்தறியில் ஒரு நாலு நாலு இடத்துல இந்த மாதிரி இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, நாலு இடத்துல கட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு வித்தின் ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு ஈ வந்து கட்டுத்தறியில் ஒரு ஈ கூட இருக்காதுங்க.
ம்
இதுக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியே சொல்கிறேன். கட்டுத்தறியில் ஒரு நாலு மூலையில் கட்டி விடுங்க, உங்கள் கட்டுத்தறியில் ஒரு ஈ கூட வரும்.
ஒரு பண்ணைன்னா ஒரு ஆயிரம் ஈ ரெண்டாயிரம் ஈ ரெண்டாயிரம் ஈ இருக்கும்
ஒரு பாட்டிலில் நீங்கள் வந்து இப்போ உங்கள் ரெண்டாயிரம் ஈ இருக்குதுன்னா ஒரு பாட்டிலே உங்களுக்கு இந்த ஒரு பாட்டில் வந்து உங்களுக்கு ஒரு ஆயிரம் ஈயை பிடிச்சி கொடுத்துரும்.
ஒரு பாட்டில் இல்லையா?
ஆமாம், மிஷின் வாங்க தேவையில்ல. ஈ அடிக்கிற சில பண்ணையெல்லாம் மிஷின் வாங்கி வச்சிருக்காங்க, ஈ பிடிக்கிற மிஷினு. வெறும் அஞ்சு ரூபா செலவில் நீங்கள் இதை பண்ணீங்கன்னா ஒரு ஆயிரம் ஈ ரெண்டாயிரம் ஈ இருக்குன்னா இந்த பாட்டிலே ஆயிரம் ஈ பிடிச்சி கொடுத்துரும். ரெண்டாவது கட்டுத்தறி தரையில் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேசனில் தண்ணி எடுத்துக்கோங்க.
ம்
தண்ணி எடுத்து இதுக்கு தேவைப்படுற பொருள் வந்து மஞ்சத்தூள், கற்பூரம். என்ன என்னென்ன தேவைப்படுதுன்னா டர்மரிக் பவுடர், அதாவது மஞ்சத்தூள்.
காட்டுங்க, மஞ்சள் தூளை காட்டுங்க. மஞ்சள் பொடி. இது என்ன மஞ்சள் பொடி?
இது இது நம்ம ச சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சளே கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்ல குவாலிட்டியானதுண்ணா.
ஆமாம், மஞ்சத்தூள் போட்டுக்கிறீங்க, கற்பூரத்தை போட்டுக்கிறீங்க.
ம்
இந்த கற்பூரத்தை போட்டு இந்த ரெண்டு தண்ணியும் கலக்கி விட்டு இப்போ கட்டுத்தறி இதுதானா நல்லா இப்படி வந்து தெளிச்சு விடுங்க.
ம் ஃபுல்லாக.
நல்லா கட்டுத்தறி ஃபுல்லாக தெளிச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈ வரவே வராது. இது கேரண்டியாக இந்த இது இந்த ரெண்டு மெத்தட் பயன்படுத்தினீங்க உங்கள் கட்டுத்தறியில் ஈ தொல்லையே இருக்காது.
இல்லை, இன்னொன்று நம்ம முதல்ல இதை தொளிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஈயே வராது. அப்புறம் அந்த டப்பால வந்து விழாதுல்ல, எனக்கு ஒரு டவுட்டு.
அப்படி கிடையாதுங்க.
ஆ
இது வந்து இதுவும் ஒன்று பண்ணணும். இது வந்து நம்ம தெளிப்பான்.
ஆ இது கீழே
இது வந்து ஈ ஈ பிடிக்கிற மிஷின் மாதிரிங்க, எளிய எளிய வகையில் மிஷின், அதாவது மூட்டை பூச்சியை கொள்கிற நவீன மிஷின் மாதிரிங்க இது. இது ஈஸியாக நம்ம பண்ணிக்கலாங்க. அதாவது இது பண்ண முடியாதவங்க இதை பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு ஈ வராமல் கண்ட்ரோல் பண்ணோம்.
ம் அந்த ஸ்மெல்லுக்கு
இது வந்து பர்மனன்ட் சொல்யூஷன், ரைட்டுங்களா?
மூணு நாள் தொடர்ந்து
ரெண்டாவது அதாவது ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் உங்கள் கட்டுத்தறியில் இருக்க ஈ எல்லாம் போயிடும், நூறு சதவீதம் கேரண்டி.
நீங்கள் பண்ணியிருக்கீங்களா?
நான் ரெகுலராக என் கட்டுத்தறியில் இது பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன், இன்னி வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன். என் கட்டத்தில் ஒரு ஈ கூட மழை காலத்துலையும் சரி, வெயில் காலத்துலையும், குளிர் காலம் எந்த காலத்துலையும் ஈ வராது என் கட்டுத்தறிக்கு. மெயினாக கட்டுத்தறி ரெண்டாவது சுத்தமாகவும் வச்சுக்கணும்.
மழைக்காலம் ஈ கம்ப்ளைண்ட் ரொம்ப இருக்கலாம், வீட்டுக்குள்ளேயே தான் வந்துருதா?
மழை காலமும் ஈ கம்ப்ளைண்ட் இருக்குங்க. ஆமாம், நாம இப்போ ஒவ்வொரு மாடாக விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அண்ணாச்சி இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறது தான் அண்ணாச்சி நம்ம பண்ணைக்கு வந்த டாப் குவாலிட்டி மாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே போடல, எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு மட்டும் பாருங்க.
ஆ
ஒரிஜினல் பிரீடு ஹெச்எஃப்ங்க. அதாவது பண்ணைக்கு இந்த மாதிரி வளர்த்தக்கூடியவங்களுக்கு ஒரிஜினல் பிரீடு ஹெச்எஃப்ங்க. நல்ல மடி செட்டு, நல்ல காம்பு வரிசையில் இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு. இது வந்து தலையீத்து மாடு தான் அண்ணாச்சி. இந்த தலையீத்துக்கே ஒரு இருபது லிட்டர் வரைக்கும் கறவை வருங்க. அந்தளவுக்கு குவாலிட்டியான மாடுங்க. இந்த மாடு யாருக்கு வேணாலும் வாங்கிக்கலாங்க. தாராளமாக இந்த கண்ணுக்கு இருபது லிட்டர் கறக்கும், அடுத்த கண்ணுக்கு இருபத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடுங்க அண்ணாச்சி.
பண்ணைக்கு சூப்பராக இருக்கும்ண்ணா.
பண்ணைக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து தொண்ணூத்தி ஏழாயிரம் சொல்கிறேன், முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம் அண்ணாச்சி. மாடு வந்து பியூர் சென மாடுங்க. ஒன்று கண்ணு பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்குங்க. நல்ல குவாலிட்டியான மாடு. பார்க்கும்போதே தெரியுமே உங்களுக்கு.
என்ன தரத்தில் இருக்குதுன்ட்டு.
கொம்பு உண்டுங்களா? கொம்பு இல்லையா?
கொம்பு கிடையாது, போடி. இது வந்து பியூர் ஹெச்எஃப்ங்க.
பியூர்ல வராது, கொம்பு வராதுங்க.
ஆமாம், ஒரிஜினல் பிரீடுங்க இது. இது வந்து ரெண்டாவது மாடு ஹெச்எஃப் பிரீடு தாங்க. இதுவும் ரெண்டு பல்லுங்க. இது வந்து காட்டு மேய்ச்சல்லே வளர்ந்த மாடு தாங்க. அதனால லோக்கல்ல யாருன்னாலும் வளர்ப்புக்கு பிடிச்சிட்டு போறவங்களும் பிடிச்சிட்டு போகலாம், பண்ணைக்கு பிடிக்கிறவங்களும் பிடிச்சிக்கலாம். இந்த கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க. பதினஞ்சு லிட்டர் கேரண்டியாக கொடுத்து கொடுக்கலாம். சுழி சுத்தமான மாடு, பல்லு ரெண்டே பல்லு. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் சொல்லுது. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துலாம். நல்ல குவாலிட்டி, நல்ல ஹைட் வெயிட்டான மாடுங்க. பா பெரிய சைஸ் தாங்க.
பெரிய சைஸ் மாடுண்ணே.
காட்டு மேய்ச்சல்ல வளர்ந்த மாடு, பிரீடு மாடு. ஆனால் காட்டு மேய்ச்சல்லே வளர்ந்த மாடுங்க. தோட்டத்திலேயே வாங்கினதாங்க. தோட்டம் உள்ளவங்களும் வச்சுக்கலாம், பண்ணைக்கும் செட் ஆகும். ரெண்டு வளர்ப்புக்குமே இது வாங்கிக்கலாம் யார் வேணுமோ. கிராஸ் மாடு. இது வந்து பார்த்தி கொம்பு டைப்ல இருக்கும்.
கிராஸ்னா எப்படி சொல்றீங்க அண்ணாச்சி?
ரெண்டாவது வந்து இது வந்து தோட்ட வளர்ப்புல நம்ம ஏரியா ஜெர்சி மாட்டோட மிக்சிங் ஆனதான் கிராஸ் மாடுன்னுவாங்க. இது தலையீத்து மாடு. இதுக்கு இன்னும் பல்லே போடலைங்க. நல்ல குவாலிட்டியான மாடு.
பல்லு போடலாம்னா எப்படி அண்ணாச்சி? எத்தனை வருஷம்?
இது மேக்சிமம் பல்லு போடல. தலையீத்து மாடுனா ரெண்டு பல்லாவும் இருக்கும், நாலு பல்லு இருக்கும், ஆறு பல்லு இருக்கும். ஆனால் தலையீத்து மாட்டோட ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா பல்லு போடாமல் தலையீத்து ஆகுது பார்த்தீங்களா. அந்த மாடு ரொம்ப நீண்ட காலத்துக்கு நம்ம வச்சு பயன்பெறலாங்க. அதாவது இது வந்து பிறந்தே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் அந்த ரேஞ்சு தாங்க இருக்கும். பல்லு போடாமே செனையாகி நல்ல கறவை வரக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு பிரீடு மாடுகிட்ட இருந்து இது பிறந்த மாடுன்னு வைங்களேன். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து எழுபத்தி ஏழாயிரம் சொல்கிறேன். முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம் அண்ணாச்சி.
கறவைனா எவ்வளவு இருக்கும் இதுல
இந்த மாட்டில் கறவை வந்து இந்த கண்ணுக்கு ஒரு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு டு பதினெட்டு லிட்டர் எடுத்துக்கலாங்க முதல் ஈத்துக்கு.
முதல் இதுக்கு?
அடுத்த கண்ணுக்கு ஒரு பதினெட்டு டு இருபது லிட்டர் எடுக்கலாங்க. நல்ல அண்ணாச்சி. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஜெர்சியில் நல்ல மடி செட்டுடைய மாடு.
ஆ
ரெண்டாம் நீத்து ஆறு பல்லுக்கு சனையாக இருக்குதுங்க. இது மடித்தாரியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்ல பக்காவான மாடுங்க. செம்புத்து வெள்ளையில நிறைய பேர் கேட்டு அதிகப்படியாக கேட்ட மாடு இதுதானுங்க. இந்த மாட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தோராயிரம் சொல்கிறேன். எப்படியா இருந்தாலும் ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவை வருங்க. பதிமூணு லிட்டர் கேரண்டி கொடுத்தே கொடுக்கலாங்க. யாருக்கா இருந்தாலும் ஆறு பல்லுக்கு ரெண்டாம் நீத்துக்கு சனையாக இருக்குதுங்க.
அண்ணாச்சி, நம்ம ஏரியாலாம் முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு மாடு கிடைக்குது.
ஆமாங்க.
ஆனா இங்க அறுபதாயிரம் ஐம்பதாயிரம் சொல்றீங்க, என்ன காரணம்?
அதாவது அண்ணாச்சி, உங்கள் ஏரியாவில் வந்து பால் வந்து உற்பத்தி திறன் இருக்க மாடுங்க வந்து ரொம்பவே கம்மி. அதிகபட்சமாக உங்கள் ஏரியாவில் ஒரு மாடு எவ்வளோ பால் கறக்கும்?
ஒரு ஏழு எட்டு.
ஏழு எட்டு.
அது நல்ல மாடு.
நல்ல மாடு. இங்கே வந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் கறந்தால் தான் நல்ல மாடு. அங்கே ரெண்டு மாடு பராமரிக்க செல்ல இங்கே ஒரு மாடு கிடச்சிரும். அதே மாதிரி உங்கள் ஏரியாவில் இருக்க மாடு சின்ன சின்ன மாடுங்க தான் இருக்கும். இது நல்ல உடம்புல நல்ல தோரணையான மாடாக இருக்கும். பதினஞ்சு லிட்டர் கறக்கும். அங்கே ஒரு எலசு அங்கே ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஏழு லிட்டர் கிடைக்குதுன்னா இங்கே ஒரு அறுபதாயிரம் ரூபாய்க்கு பதினஞ்சு லிட்டர் கிடைக்கும்.
மாடு இலசு என்ன வச்சுக்கலாம்.
உங்களுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் மீதி தானே.
ரெண்டாவது அங்க வயசான மாடுகள் வேற சந்தையில கிடைக்கும். பல்லு
ஆமாம், வயசான மாடு, மாடு சின்ன மாடு, அந்த மாதிரி.
இந்த மாடு நம்ம எவ்வளவு நாள் யூஸ் பண்ணிக்கலாம்?
இந்த மாடு வந்து நம்ம தாராளமாக இன்னும் ஒரு அஞ்சு கண்ணுக்கு வச்சுக்கலாங்க. டாப்பான மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்லு வந்து ரெண்டே பல்லுக்கு சனையா இருக்குது. நல்ல ஹெவி சைஸ் ஜெர்சிங்க, நல்ல குவாலிட்டியான பிரீடு. சுழி சுத்தம் மெயினாக செவல மாட்டில் மெயினாக சுழி பார்ப்பாங்க. சுழி சுத்தமான மாடு, நல்ல மடி செட்டு, நல்ல பக்காவான மடி செட்டு இருக்கு.
நம்ம ஏரியால ஃபுல்லா செவலை தான் கேட்காங்க, நிறைய செவலை வேணும் மேய்ச்சலுக்கு வேணும்னு சொல்லி.
அதாவது சில பேருக்கு எந்த மாடு அடாப்ட் ஆகும்னு தெரியாமே சில பேர் கேட்பாங்க.
ம் மேய்ச்சலுக்கு சூப்பரா இருக்கும்ண்ணே.
செவல மாடுக்கு தாராளமாக வாங்கலாம். எல்லாருக்கும் மேய்ச்சலுக்கும் நல்லா இருக்கும். கருப்புலேயே மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கானாச்சு, நல்லா இருக்குன்னு சொல்லாது சொல்ல முடியாது. பார்த்து பர்ஃபெக்டாக செலக்ட் பண்ணி எடுக்கணுங்க, வேற ஒரு விஷயம் கிடையாதுங்க. இந்த மாட்டோட ரேட் வந்து அறுபத்தி ஏழாயிரம் சொல்லுதுங்க. முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்தலாம். நல்லா படா சைஸ் மாடுங்க, தலையித்து நல்ல மடி செட்டு.
பா
இந்த கணக்கே ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை வரக்கூடிய மாடுங்க.
முதலித்து தலையத்திலே.
ஆமாங்க.
அப்ப ரெண்டாம் மித்து மூணாம் மித்துலாம்
ரெண்டாயிரத்து முன்னூத்துல பாஞ்சு லிட்டருக்கு மேலேயே அடிக்கக்கூடிய மாடுங்க. நாலு பல்லுக்கு தலையித்து சென மாடா இருக்குதுங்க. நல்லா இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஹெச்எஃப் கிராஸ் மாடு தாங்க.
இது வந்து தாராளமாக தோட்டத்தில் இருக்கவங்க வாங்கிக்கலாங்க. அதாவது ஹச்எஃப் மாடு எனக்கு வாங்கி வளர்த்தணும்னு ஆசையாக இருக்குது, அந்த மாதிரி ஆசைப்படுறவங்க வந்து தாராளம் தோட்டத்தில் மேயும், வெயிலுக்கு நல்லா தாங்கும், வெயிலுக்கு இழப்பு வாங்குறது இந்த மாதிரி பிரச்சனை இருக்காது.
தோட்டத்துல மேயும்,
நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த மாட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்கிறேன், முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாங்க. கம்மி ரேட் ஹச்எஃப்.
பால் எவ்வளவு இருக்கும்? இல்ல
பால் வந்து இது ஒரு பதிமூணு டு பாஞ்சு லிட்டர் வருங்க. நல்ல மாடு,
நாலு பல்லுன்னா எத்தனை ஈத்தனாச்சு?
தலையீத்து மாடுங்க.
எல்லாமே கிட்டத்தட்ட தலையீத்தனம்.
ஆமாங்க, நம்ம கிட்ட மேக்ஸிமம் வயசான மாடுங்களா இருக்காதுங்க அண்ணாச்சி. நாம பொதுவாகவே எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டு வரது தாங்க. தலையீத்து மாடு, ரெண்டாம் ஈத்து மாடு, மூன்றாம் ஈத்து மாடு இப்படி தாங்க இருக்கும். மாடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலான மாடுங்க.
ஆ
அதாவது நாட்டு மாடு ப்ளஸ் ஹச்எஃப் மிக்ஸ் ஆன மாடு. அதாவது நாட்டு மாட்டோட செம்மண்ணும் ஹச்எஃபோட செம்மண்ணும் ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாடு. பாருங்க, நாட்டு மாட்டோட தலை இருக்கும், ஹச்எஃப் மாட்டோட கலர் இருக்கும், ஹச்எஃப் மாட்டோட காம்பு உளுந்து இருக்குது. இந்த மாதிரி நல்ல மாடு இரண்டாம் ஈத்துக்கு சனையாக இருக்குது, ஆறு பல்லுக்கு. இந்த மாடு வந்து ஒரு பன்னெண்டு டு பதிமூணு லிட்டரு இல்லைன்னா ஒரு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை அதிகபட்சம் எதிர்பார்க்கலாம். இந்த மாடு நல்ல குவாலிட்டியான மாடு. இந்த மாட்டோட ரேட் வந்து அறுபத்தோராயிரம் சொல்கிறேன், முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். இது வந்து யார் வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த மாட்டில் ஃபேட்டஸ் என்எஃப் ஓரளவுக்கு இருக்கும், நல்லா இருக்குங்க. இந்த மாடு
தான் கருப்பானா கருப்பு இல்லை
பார்க்க தான் கருப்பு இல்லை, அதாவது பண்ண மாட்டோட கலருங்க. ஆனால் வந்து நாட்டு மாடு கிராஸ் ஆகிருக்கனால இதில் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பால் இருக்கும்.
ஓரளவு.
வெயில் தாங்காதுன்னு சில பேர் நினைப்பாங்க பார்த்தீங்களா, தான் ஊருக்கு அந்த மாதிரி இருக்கவங்க கூட இந்த மாடு வாங்கிக்கலாங்க.
ஆ ஹெச்எஃப் மனசுக்கு பிடிச்சவங்க இதை தூக்கிடலாம்.
ஹெச்எஃப் கலர் வாங்கணும், நான் வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க வந்து தாராளமாக இது வாங்கிக்கலாம். எல்லா ஊருக்கும் செட் ஆகும். வெயில் இருக்க ஏரியா, வெயில் இருக்க ஏரியா, வெயில் இல்லாத ஏரியா எல்லா ஊருக்கும் செட் ஆகுங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக செட் ஆகும்.
இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா செவல வெள்ளையில டாப் டக்கரான மாடுங்க.
ம்
தலையத்துக்கு கண்ணு போட்டிருக்குதுங்க, காலை கண்ணு போட்டிருக்குதுங்க. மாடு வந்து சுழி சுத்தம், கன்று சுழி சுத்தம், பக்கா குவாலிட்டியான மாடு. கண் இன்னைக்கு காலையில் தான் கண்ணு போட்டுச்சுங்க.
இது என்னைக்கு கண்டு போட்டுச்சு?
தலையத்துல இந்த மாடு ஒரு பதிமூணு டு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க.
இந்த மாடும் கண்ணுக்குட்டியும் வாங்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல லாபம்னா சிலர் அப்படிதான் விரும்புறாங்க நிறைய பேர்.
நல்ல லாபங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இதோட விற்பனை விலை வந்து ரூபாய் அறுபத்தி மூணாயிரம் சொல்கிறேன், முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம்.
ம் எத்தனாவது ஈத்து?
தலையீத்து மாடுங்க.
பால் எவ்வளோ இருக்கும் ஆரம்பத்தில்?
பால் வந்து ஒரு பதிமூணு டு பதினஞ்சு லிட்டர் இருக்குங்க இந்த கண்ணுக்கு.
ரெண்டாம் ஈத்து மூணாம் ஈத்துல
நல்ல கறவை வரும், டாப் கலரான மாடுங்க.
செவல வெள்ளை.
ஆமாம், சரியான மாடு கண்ணுக்குட்டிங்க, நல்ல அழகுல இருக்குதுங்க.
ஆ
நல்ல குவாலிட்டியான தலையீத்து மாடு தான் இதுவும். நேற்று நைட்டு கண்ணு ஈனுச்சுங்க, காலக்கன்று இருக்குதுங்க.
ஆ
பல்லு வந்து ரெண்டு பல்லுங்க. நல்ல மடிச்சிட்டு சீம்பால் எடுத்தாச்சுங்க மாட்டில். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பதாயிரம் சொல்கிறேன், முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். நல்ல குவாலிட்டியான ஜெர்சி, நல்ல முகலட்சணமான மாடுங்க.
பால் எவ்வளோ இருக்கும்னு எத்தனை ஈத்துக்கு வச்சுக்கிடலாம் நம்ம?
பால் வந்து தாராளமாக ஒரு பத்து லிட்டர் வரைக்கும் இருக்குங்க.
ஆ
அடுத்த கண்ணுக்கு இன்னும் கறவை மாறுபடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு பத்து ஈத்துக்கு வச்சுக்கலாங்க அண்ணாச்சி.
மேய்ச்சலுக்கு நல்லா இருக்குங்களா?
தாராளமாக மேய்ச்சலுக்கு தண்ணி விவசாயிங்க, சாதாரண விவசாயிங்க முதற்கொண்டு எல்லாம் வாங்கிக்கலாங்க.
சாதாரண விவசாயம். அண்ணாச்சி மணி எத்தனை ஆச்சு?
அண்ணாச்சி மணி வந்து பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. பொதுவாகவே மக்களுக்கு வந்து மதியம் பன்னெண்டு மணி ஆச்சு.
மத்தியானம் பன்னெண்டு மணி. எங்க ஊர்ல ஒரு கம்ப்ளைண்ட் என்ன சொல்றாங்கன்னா, சேலத்து மாடுகள் வெயில் தாங்க மாட்டேங்குது, ஜொல்லு அடிக்குது அப்படின்னு ஒரு பயம் பயப்படுதாங்க.
அப்படி வந்து எல்லாத்துக்கும் அதாவது ஒரு எல்லாத்தோட வியாபார நோக்கத்துக்காக அது இதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க.
ம்
பொதுவாகவே சேலத்து மாடுகள் தான் தமிழ்நாடு ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்டு இருக்குது. நம்ம வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா டாப் குவாலிட்டியான மாடுங்க மட்டும் தான் நம்ம வாங்குவோம். பத்து ரூபா எட்டு எச்சு கொடுத்து கூட நல்ல குவாலிட்டியான மாடு தான் பிடிச்சிட்டு வருவோம். நீங்கள் வேணா பாருங்க, ஹச்எஃப் ஒரிஜினல் பிரீடு இருக்குது கண்ணு முன்னாடியே. இப்போ பன்னெண்டு மணி மூணு மணி நேரமாக வெயிலில் கட்டியிருக்குது. நீங்களே வந்து கண் கூட பார்த்தீங்க, மூணு மணி நேரமாக வெயிலில் கட்டியிருக்கு. ரவை இழப்பு வாங்குதா ஜல்லு உழுக்குதான்னு பாருங்க. அதே மாதிரி ஜெர்சி மாடுங்க, ஜெர்சி கிராஸ் மாடுங்க, இன்னைக்கு விற்பனை பதிவு காமிச்ச மாடுங்களா கட்டி வச்சிருக்கோம்.
எந்த மாடாவது இழப்பு வாங்குதுன்னு சொல்லுங்க.
வாங்குறவங்களுக்கு எந்த காரணத்தையும் நஷ்டம் வந்துடக்கூடாது, அதான் நோக்கம்.
எந்த காரணத்துலையும் நஷ்டம் இருக்கக்கூடாது. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நானும் நல்லா இருக்கணும், வாங்கிட்டு போறவங்க ரொம்ப நல்லா இருக்கணும், அதுதான் என்னோட எண்ணம். நான் யாரையும் கெடுத்து பழக்கம் இல்லைங்க, எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கக்கூடிய ஆளுங்க.
ம்.
நீங்க உங்க கண்ணு முன்னாடி காமிக்கிறேன், லைவா காமிக்கிறேன். காலைல ஒன்பது மணிக்கு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சோம். இப்போ பன்னெண்டு மணி, மூணு மணி நேரமா வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். மாடு ஒவ்வொரு மாடும் நீங்க பார்க்கலாம் தாராளமா. எந்த மாடாவது இழப்பு வாங்குனுச்சுன்னா நீங்க ரிட்டர்ன் தாராளமா என்கிட்ட கம்ப்ளைண்ட் சொல்லலாம். அப்படி உங்க இடத்துக்கு போய் இழப்பு வாங்கினாலும் நான் ஏத்துக்கிறேங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியான மாடு தான் நான் பர்ச்சேஸ் பண்றது. தைரியமா நம்பிக்கையா என்னை நம்பி வரலாம். உங்களுக்கு வந்து கண்டிப்பா சக்சஸ் தான். நம்ம கிட்ட வாங்கினா ஃபெயிலியர் ஆகாது.
ஒவ்வொரு மாடும் எத்தனை ஈத்து வச்சுக்கலாம் அண்ணாச்சி?
அண்ணாச்சி, ஒரு தலையீத்து மாடு வாங்குறோம்னா ஒரு பல்லு போடாத மாடு தலையீத்துல சனையாயிருச்சுன்னா அந்த மாடு வந்து ஒரு பத்து கணக்கு வச்சுக்கலாம்.
ஆ,
ஒரு ரெண்டு பல்லு சனையாகுதுன்னா ஒரு எட்டு கணக்கு வச்சுக்கலாம். நாலு பல்லு ஆறு பல்லு சனையாகுதுன்னா ஒரு அஞ்சாறு கணக்கு வச்சுக்கலாம்.
நம்ம பராமரிப்புல இருக்கு.
நம்ம பராமரிப்பு மாட்டோட தீவனத்துல மாட்டை எந்த தரத்துல பக்குவப்படுத்துறோமோ அதை பொறுத்தா இருக்குது.
கைத்தீவனம்னா?
நம்ம பல்லு போடாம வாங்கிட்டேன் அப்படின்னாலாம் பத்து கண்ணுக்கு இருந்துராது. நம்மளோட பராமரிப்பு நம்மளோட பக்குவத்துல தான் இருக்குது எதுவுமே.